அந்த மதிப்பு இல்லாததை மரியாதையாக நடத்த வேண்டும், பெண்களையும் நடத்த வேண்டும் என்று முதல் முதலில் பெண்களுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய குரல் கொடுத்தவர் நம்மளுடைய அறிவுலக பேராசன் தந்தை பெரியார் அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். இப்போ இது.
காலத்திலிருந்து இதுவரையிலுமே இந்த ஆரிய கூட்டத்துக்கு தான் இப்போ தலைமையாக இருந்து இந்த இந்தியா வழிநடத்த செய்திருக்கிறது. அவங்க இதுவரையிலும் இது விலகவே இல்லை. காங்கிரஸ் காலத்துலேயும் சரி, இப்போ பிஜேபி காலத்துலையும் சரி, ஆரியருடைய சமுதாயம் தான் மேலோங்கி நிற்கிறது. அவங்களுக்கு இப்போ ரொம்ப சலுகை கொடுத்துட்டாங்க. மோடி அரசாங்கம் ரொம்ப சலுகை கொடுத்துட்டாங்க. இல்லை, இந்த பெரிய கேவலமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க அரசாங்கத்தை. ஒரு ஓட்டு ஐடியை செல்லாதுன்ட்டான். ஓட்டு ஐடியே செல்லாது அப்படின்னு சொல்லி அப்புறம் என்னையா ப்ரூஃப் இருக்குது? ஒருத்தனுக்கு ஐடி வந்து ப்ரூஃப் வந்து ஆதார் அட்டை வந்தால் அவனுக்கு எல்லாமே அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனால் அரசாங்கமே அதை தடுக்கிற நிலையில் இன்னைக்கு வந்தாச்சு. காரணம் என்னன்னாக்கா, நம்மளுடைய பகுத்தறிவு சிந்தனையும் மானமும் அறிவும் இல்லாத காரணத்தினால தான் அவங்க இந்த அளவுக்கு ரொம்ப மேல்.
அறிவுலக ஆசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்களால் 1925ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா உலகத்திற்கு தமிழினத்திற்கு அறியப்படுத்துவதற்கான.
அறிவூட்டக்கூடிய ஒரே இயக்கம் இந்த திராவிடர் கழகம் தான். சொன்ன உடனே எல்லாரும் கேட்கலாம், கூட்டம் போடுறீங்க சரி, கூட்டத்துக்கு யாருங்க வர்றது? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, பூரா வெள்ளை தலையா இருக்கு, டை கூட அடிக்காம வர்றாங்க. இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசுறீங்க, அம்மா எல்லாம் நினைக்கிறதெல்லாம் தெரியுது, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசுறீங்க, 365 நாள் கூட்டம் போடுறீங்க, கூட்டத்துக்கு வர்றதுக்கு ஆள் இல்லையேன்னு கேட்பீங்க. ஆனால் இந்த இயக்கம் என்பது, இந்த திராவிடர் கழகம் என்பது எண்ணிக்கையை பொறுத்து மக்களுக்கு அறிவினை ஊட்டக்கூடிய இயக்கம் அல்ல. எத்தனை பேர் இருந்தாலும் பேசுவோம். எங்களுடைய வழிகாட்டி, இதுக்கெல்லாம் எங்களுடைய வழிகாட்டி யார் தெரியுமா? ஒரு தலைவர் இருந்தார். இந்த தலைவர் பேசுறாரு, எதுக்க 7 பேர் தான் உட்கார்ந்து இருந்தாங்க. எதுக்க 7 பேரை அமர வைத்துக் கொண்டு 2 மணி நேரம் உரையாற்றிய தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். அவர் வழியில் வந்த நாங்க ஒருத்தர் இருந்தாலும் பேசுவோம், 10 பேர் இருந்தாலும் பேசுவோம், 1000 பேர் இருந்தாலும் பேசுவோம், 1,00,000 பேர் இருந்தாலும் பேசுவோம். ஏன்னா பேசுறதுக்கு எங்களிடம் உண்மை இருக்கிறது. உண்மையை மட்டும் மேடை போட்டு உண்மையை மட்டும் பேசிட்டு போறதுக்கு ஒருத்தரால முடியும்னு சொன்னா அது திராவிட சித்தாந்தத்தை சுமர்ந்திருப்பவர்களால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. தெருவுக்கு தெரு கூட்டம் போட்டு பேச முடியும், எல்லாராலையும் பேச முடியும். ஆனா உண்மையை மட்டும் பேச முடியுமான்னு சொன்னா அது திராவிட சித்தாந்தத்தை பேசுபவர்களால் மட்டும்தான் முடியும்.
இந்த இயக்கம் இருப்பதனால்தான், இந்த இயக்கம் வாழ்ந்ததனால்தான் தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன ஸ்பெல்லிங்னு கேட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. மான உணர்வற்று இருக்கக்கூடிய சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து தன்மான உணர்வூட்டுவதற்காகத்தான் 100 ஆண்டுகளை கடந்து இந்த திராவிடர் கழகம் பணியாற்றி கொண்டிருக்கிறது. 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தலைவர் வர்றாரு, பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொண்ட கடவுளை தூக்கி போட்டு உடைப்பேன்னு சொல்றாரு. எப்படிங்க எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு கடவுளை ஒரு மனுஷன் ஒரே ஆளு ஒத்த ஆளா எதிர்த்து நின்னு அந்த கடவுளை நான் உடைப்பேன்னு சொல்லிட்டு 90 வயசை கடந்து உயிரோட வாழ்ந்துட்டு பேசிட்டு போனார்னு சொன்னா எப்படி முடிஞ்சிருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த தலைவர் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லிவிட்டு 90 வயதை கடந்து 93 வயசுல அண்ணன் சொன்ன மாதிரி மூத்திர சொட்டு சொட்டா இறங்கிக்கிட்டு இருக்கு. அந்த வாளிய தூக்கிக்கிட்டு தியாகராய நகர்ல கடைசி கூட்டம், தலைவர் பேசுறாரு, தந்தை பெரியார் பேசிக்கொண்டே இருக்கிறார். இடையிலேயே வயிறு வலி வருது. இந்த மூத்திர சட்டி ஒரு பக்கம், குடலிறக்க நோய் ஒரு பக்கம். இன்னைக்கெல்லாம் 50 வயது 20 வயசு ஆயிடுச்சுனாலே உட்காந்தா ஏந்திரிக்க முடியல, ஏந்திரிச்சா உட்கார முடியல, பிபி சுகரு எல்லா டேப்லெட்டோட தான் வெளியிலே போறோம். அப்ப 90 வயதை கடந்த ஒருவர் குடலிறக்க நோய், வயிறு வலி வருது, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அம்மா அம்மா என்று கதறிக்கொண்டு கடைசி தருவாயிலும் அந்த மனிதன் உதிர்த்த வார்த்தை, உங்களை எல்லாம் சூத்திரர்களாகவே விட்டு விட்டு சாகிறேனே என்று. மரணத்தின் தருவாயிலும் மக்களை நோக்கி சிந்தித்த ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். அந்த குடலிறக்க நோயில் அவதிப்பட்டவரு குடலை தூக்கி பிடிச்சுக்கிட்டு மீண்டும் 1 மணி நேரம் உரையாற்றுகிறார். ஏன், என்ன தேவை இருந்துச்சு? சிஎம் போஸ்டிங் கேட்டாரா? பிரதமர் ஆகணும்னு கேட்டாரா? என்ன கேட்டாரு? மனுஷனை மனுஷன் மதிக்கணும். மனிதனுக்கு மனிதன், அவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், அவன் தலையில பிறந்தவன், இவன் தோல்ல பிறந்தவன், இவன் தொடையில பிறந்தவன், இவன் பாதத்துல பிறந்தவன்கிற வேற்றுமை இருக்கக்கூடாது. எல்லார் உடம்புலையும் ஓடுறது ஒரே ரத்தம், எல்லாரும் மனிதர்கள் என்று சொல்வதற்காக ஒரு இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. ஒரு தலைவர் தோன்றினார். அந்த தலைவரின் பெயர்தான் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர். இன்னைக்கு பெரியார்னு சொன்னாலே ஐயோ அவரா கடவுள் இல்லைன்னு சொன்னவருங்கன்னு ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவோம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்துக்களுக்கு அத்தாரிட்டி நாங்க தான் சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. கடவுளையே நாங்க தாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம் பல வருஷமானு சொல்றதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு. இவ்வளவு பேர் இருக்கிற இந்த நாட்டுல கடவுள் சிலையை எல்லாரும் சரிக்கு சமமா தொட்டு வழிபட முடியும்னு சொல்றதுக்கு யாராவது ஒருத்தங்க இருந்தாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனையோ கடவுள் இருக்கிறாங்க. ஐயா ரொம்ப நகைச்சுவையா சொல்றாரு, மனுஷங்க கையில எல்லாம் கடவுள் பொம்மையை புடிச்சு கொடுத்தா கடைசியில கடவுள் பொம்மை தான் மிஞ்சுமா, மனுஷங்க மிஞ்ச மாட்டாங்களாம். அப்ப அவ்வளோ கடவுளை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு செத்தவங்க நாளைக்கு சாக போறவங்கன்னு எல்லாரையும் கடவுளாக்கி வச்சிருக்கிறீங்க. ஆனால் அந்த கடவுளுக்குன்னு ஒரு கோயில் கட்டுறீங்கல்ல, அந்த கோயில் கட்டுறதுக்கு கல்லு தூக்குறதுல இருந்து, சிமெண்ட் தூக்குறதுல இருந்து, செலவடிக்கிறதுல இருந்து, பெயிண்ட் அடிக்கிறதுல இருந்து எல்லாம் நம்ம ஆளுங்க. சுருக்கமா சொல்லணும்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இனத்தை சேர்ந்தவர்கள். ஆனா அந்த கோயிலை கட்டி ஒரு கல்லை செதுக்கி அதுக்கு கடவுள்னு பேரை வச்சு அதை கருவறைக்குள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சூத்திர பயல வெள்ள போடான்னு நீ என் பிள்ளைய எட்டி மிதிக்கிற, நான் என் பிள்ளையோட கைய கூட்டிட்டு வந்து உன் கடவுள் சிலைய தூக்கி போட்டு உடைக்கிறேன், இதுல என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்கிறார் தந்தை பெரியார். ஐயா கேட்கிறாரு, கடவுள் இருக்குன்னு சொன்னா அது எல்லாரையும் ஒரு மனிதனா படைச்சிருக்கணும். அது எப்படி இவங்க தலையில பிறந்தவங்க, தோல்ல பிறந்தவங்க, தொடையில பிறந்தவங்க, பாதத்துல பிறந்தவங்கன்னு படைச்சாங்க? அப்ப பார்ப்பானையும் பறையனையும் படைத்ததாக ஒரு கடவுள் இருந்தால் அந்த கல்லை உடைத்து ரோட்டுக்கு ஜல்லியாக போடுங்கள் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். நல்லா யோசிச்சு பாருங்க. கோயில் கட்டுறதுக்கு ஒரு கூட சிமெண்ட் தூக்க முடிஞ்ச நம்மளால, ஒரு கிலோ ஜல்லி தூக்கிட்டு போக முடிஞ்ச நம்மளால, 10 கிலோ சிலைய தூக்கிட்டு போக முடிஞ்ச நம்மளால ஒரு சொம்பு தண்ணியை தூக்கிட்டு போய் கலசத்துல ஊத்தி கும்பிட தெரியாத? இதெல்லாம் அவாக்கள் தான் பண்ணணுமா? வேலையெல்லாம் நம்மாக்கள் பண்ணணும், கல்லு தூக்குறதெல்லாம் நம்ம பண்ணணும், வேர்வை சிந்துறதெல்லாம் நம்ம சிந்தணும். அவங்க ஒரு சொம்பு தண்ணியை தூக்கிட்டு போய் கலசத்துல ஊத்தி கும்பிடுறவங்க எல்லாம் பார்ப்பனர்கள், அவாக்கள். நாங்க தான் கடவுளை தொட்டு வழிபடுவோம், நீங்க எல்லாம் உள்ள வரவே கூடாது, இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு 97%, அதாவது பெரும்பான்மை மக்களை அடிமைகளாக்கி சூத்திரர்களாக்கி நீ தொடக்கூடாதவன், நீ பார்க்க கூடாதவன், நீ ஜாதியால் தாழ்ந்தவன் என்று சொல்லி பிரிச்சு வச்சிருந்தாங்க, கூறு போட்டு வச்சிருந்தாங்க. அந்த மனிதர்களை எல்லாம் நீ தாழ்ந்தவன் கிடையாது, ஜாதியால் தாழ்த்தப்பட்டவன் கிடையாது, எல்லோரும் மனிதர்கள் என்று சொல்லுவதற்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டது, ஒரு தலைவர் தேவைப்பட்டார். அந்த இயக்கத்திற்கு தான் இன்றைக்கு 100 ஆண்டுகள் கடந்து நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. பேர் தோன்றி இருக்கலாம், எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கலாம். யாராவது இங்க அறிவியல் வளரலையே, அறிவியல் சாதனங்கள் இல்லையேன்னு கேட்டதுண்டா? ஒரு தலைவர் தான் கேட்கிறார். இங்க 12 ஆழ்வார்கள், 64 நாயன்மார்கள், அவரு இவரு சௌருன்னு எத்தனையோ பேரை உருவாக்குனீங்களே, இவ்வளவு பேர் தோன்றிய இந்த நாட்டில் ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் தோன்றவில்லையே, ஒரு மார்க்கோனி தோன்றவில்லையே, ஒரு அறிவியல் அறிஞர் இந்த மண்ணில் தோன்றவில்லையே என்று கவலைப்பட்ட தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. நீராவி எந்திரத்துல இருந்து, ஏரோப்ளைன்ல இருந்து, சைக்கிள்ல இருந்து எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. இததான் ஒரு புத்தகத்துல எழுதுறாங்க 1900ல. அந்த புத்தகத்தோட பேரு ஹிஸ்டரி ஆஃப் இன்வென்ஷன். அந்த புத்தகத்துல எல்லா நாட்டுக்காரங்க கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பும் இருக்கு. நம்ம ஆட்கள் அந்த புத்தகத்தை வாங்கி புரட்டி பாக்குறாங்க. எப்படி நம்ம ஆள் ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்க பாத்துருவோன்னு புத்தகத்தை புரட்டி பார்த்தா 1000 பக்கம் கொண்ட அந்த புத்தகத்தில் ஒரே ஒரு பக்கத்துல இருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டா அந்த புத்தகத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க, எல்லா நாட்டுக்காரங்களும் கண்டுபிடிச்சதெல்லாம் இருக்கு, ஆகாய விமானம், ஜெட்டு விமானம், சைக்கிள் எல்லாம் இருக்கு. இந்த இந்திய நாட்டுக்காரங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா எரும மாட்டு சாணியை எப்படி அடுப்புல வச்சு எரிக்கலாம்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு அந்த புத்தகத்துல எழுதியிருக்கு. நாங்க சொல்லல, ஹிஸ்டரி ஆஃப் இன்வென்ஷன் என்ற அந்த புத்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய அறிவு இருந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க. கம்ப்யூட்டர் வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சாங்க, நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? கம்ப்யூட்டர் சாம்பிராணி கண்டுபிடிச்சோம். கம்ப்யூட்டரை வச்சு எப்படி நாட்டை முன்னேற்றலான்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. நம்ம கம்ப்யூட்டரை வச்சு எப்படி ஜோசியம் பார்க்கலான்னு கண்டுபிடிச்சோம். எலுமிச்சை பழத்துல இருந்து எப்படி கரண்ட் எடுக்கலான்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. நம்ம எலுமிச்சை பழத்தை வெட்டி யாருக்கு சூனியம் வைக்கலான்னு கண்டுபிடிச்சோம். இதானே கண்டுபிடிச்சோம். வேற என்ன கண்டுபிடிச்ச அம்மாக்கள்லாம் இருக்கீங்க, வேற என்ன கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புன்னு இதைத்தான் ஒரு தலைவர் கேள்வி கேட்கிறார். இப்ப ஏன் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வரல? என் பிள்ளைங்க 100க்கு 99% பேர் படிக்கல. ஏன் படிக்கல? பார்ப்பனர்கள் படிக்க விடல, பார்ப்பனிய சிந்தனை படிக்க விடல. என்ன சொன்னாங்க? சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை மட்டும் கொடுத்துறாதுன்னு சொன்னாங்க. சூத்திரன் கல்வி கற்றால் அவன் நாக்கை இழுத்து வச்சு அறுக்கணும்னு சொன்னாங்க. காதுல கேட்டா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்னு சொன்னாங்க. மனசுல நிறுத்தினா மனதை கடப்பாறை கொண்டு பிளக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் யாரு? கருப்பு சட்டைக்காரங்களா? திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களா? யாரு சொன்னாங்க? இந்த இந்து மதம் சொன்னது, சங் பரிவார் கூட்டம் சொன்னது, மதவாத எதிரிகள் சொன்னார்கள். இந்துக்களை கத்தாரிட்டி இந்துக்களை காப்பாத்துறோம்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் சொன்னாங்க, இந்துக்கள் பெரும்பான்மை இந்துக்கள் படிச்சிடக்கூடாது, பள்ளிக்கூட வாசலை மிதிச்சிடக்கூடாது, கல்லூரிக்கு போயிடக்கூடாது, இவெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறான்னு கேட்டாங்க. அப்பதான் ஒரு தலைவர் சொன்னார், நீ படிக்க கூடாதுன்னு சொன்னா என் பிள்ளைங்களை படிக்க வைப்பேன்.
ஐஏஎஸ் ஆக்குவேன், ஐபிஎஸ் ஆக்குவேன், எம்பிபிஎஸ் ஆக்குவேன், படித்த பட்டதாரிகளாக என் பிள்ளைகள் உருவாகுவாங்கன்னு சொல்லி இந்த நாட்டில் இந்த மாநிலத்தில் மூளைக்கு மூளை பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு விதை போட்ட இயக்கம் இந்த சுயமரியாதை இயக்கம். சுத்தி அம்மாக்கள்லாம் இருக்கீங்க, நம்ம எல்லாம் என்ன வேலை பார்ப்போம்? அன்றாட கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம சுத்தி தள்ளுவண்டி கடைலாம் வச்சிருக்கிறோம், துணி கடைங்க இருக்கு, டீ கடை வச்சிருக்கிறோம், பூக்கடை வச்சிருக்கிறோம். எல்லார்ட்டையும் போய் சரி நீங்க தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிறீங்க, பூக்கடை வச்சிருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க என்னம்மா படிக்கணும்னு கேட்டா, என் பிள்ளை ஐஏஎஸ் படிக்கணுங்க, நான் டீ கடை தான் வச்சிருக்கிறேன், என் பிள்ளை ஐபிஎஸ் ஆகணுங்க சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? இந்த கனவை ஒரு 100 வருடத்திற்கு முன்பு காண முடிந்ததான்னு சொன்னா கிடையாது. செருப்பு தைப்பவனின் மகன் செருப்புத்தான் தைக்க வேண்டும், துணி வெளுக்கிறவன் மகன் துணி வெளுக்கத்தான் செய்ய வேண்டும், தப்பி தவறி கூட பட்டதாரி ஆகிவிடக் கூடாது என்று சொன்ன மதம் இங்க இருக்கு. இந்து மதத்துல மட்டும்தான் கேட்டா எல்லா மதத்திலையும் இதுதான். எல்லா மதமும் நம்மை அடிமைகளாக்கி வைத்திருந்தது, அறிவற்றவர்களாக்கி வைத்திருந்தது. அறிவற்று கிடந்த இந்த சமுதாயத்தில் அறிவு கடலை ஊட்டுவதற்கு புறப்பட்ட இயக்கம் தான் இந்த சுயமரியாதை இயக்கம், இந்த திராவிடர் கழகம். நான் எல்லா இடத்திலையும் சொல்வது உண்டு, தந்தை பெரியாருக்கும் இந்த இயக்கத்திற்கும் யார் நன்றி கடன் பட்டிருக்கிறார்களோ இல்லையோ, பெண்களாகிய நாம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கனாலே பிறக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. நாங்க பிறக்கணும்னா ஒண்ணு உங்க கையில கள்ளிப்பால் கிடைக்காம இருந்திருக்கணும், இல்ல நெல்லுமணி கிடைக்காம இருந்திருக்கணும். இது கிடைக்காம இருந்திருந்தாதான் என் பாட்டியெல்லாம் பிறந்திருக்கவே முடியும். ஏன்னா பொம்பளை புள்ள பிறந்தா செலவு அதிகமா, பொம்பளை புள்ள பிறந்தா தண்டம், வீட்டுக்கு செலவு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பெற்ற தாய் தகப்பன்களே இது பிறந்தா தண்டம் என்று சொல்ல போது பெண் பிள்ளைகளை இந்த நாட்டின் இந்த மாநிலத்தின் அறிவு ஊற்றுகளாக பார்த்த ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். அவர் தான் சொன்னாரு, உன் வீட்டுல 4 ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள இருந்துச்சுன்னா முதல்ல அந்த பொம்பளை பிள்ளைய படிக்க வை, ஒரு ஆம்பளை புள்ள படிச்சா அந்த கூட்ட சமுதாயமும் முன்னேறும் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். அவர் தான் சொல்றாரு, உன் முன்னேற்றத்துக்கு கர்ப்பப்பை தடையா இருந்துச்சுன்னா அந்த கர்ப்பப்பையை அறுத்து வீசிடுன்னு சொன்னார். இதை கேட்ட உடனே ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு நம்ம ஆட்களுக்கு. என்னங்க கர்ப்பப்பையை அறுத்து வீசணுமா, புள்ள பிறக்கணும், இதெல்லாம் பகவான் கொடுக்கறதுங்க, புள்ள பிறக்கிறதெல்லாம். உடனே ஐயா கேட்டாரு, பகவான் கொடுத்தா 10 பசுமாட்டை கொடுத்து மேய்ச்சிக்கன்னு சொல்லியிருக்கணும், இல்ல 4-5 ஆட்டை கொடுத்து வளர்த்துக்கன்னு சொல்லியிருக்கணும். புள்ள குட்டியை கொடுத்து அதையும் பொம்பளை பிள்ளைங்களுக்கே கொடுத்து வாழ்க்கை முழுக்க சமய கட்ட விட்டு பிள்ளைகளை விட்டு வெளியேற முடியாம பெண் பிள்ளைகளை கட்டி போடுவது கடவுளாக இருந்தாலும் அந்த கடவுளை எதிர்த்து நான் போராடுவேன் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசன் தந்தை பெரியார். அந்த தலைவர் பிறந்ததனால்தான் இன்னைக்கு நர்மதாங்கிற பேருக்கு பின்னாடி பி என்ற பட்டம் இருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, தாய்மார்கள்லாம் இருக்கீங்க, நல்லா நினைச்சு பாருங்க. ஒரே ஒரு செய்தி, நமக்கு என்ன அடையாளம்? எது அடையாளம்? நமக்கு சொந்த ஊர் இருக்கா? சொந்த ஜாதி இருக்கா? சரி எல்லாம் விடுங்க, சொந்த கடவுளாவது இருக்கா? ஊரு கிடையாது, பேர் கிடையாது, தெரு கிடையாது, மாவட்டம் கிடையாது, ஜாதி கிடையாது, கடவுள் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்பா வீட்டுல இருக்கிற வரைக்கும் அப்பா ஊரு நம்ம ஊரு. கல்யாணம் ஆகி போயிட்டா அவர் ஊரு தாங்க என் ஊரு. சொல்றோமா இல்லையா? அப்பா வீட்டுல இருக்கிற வரைக்கும் அப்பாவோட ஜாதி நம்ம ஜாதி, கல்யாணம் ஆகி போயிட்டா அவர் ஜாதி தாங்க என் ஜாதி. அப்பா வீட்டுல இருக்கிற வரைக்கும் அப்பா கும்பிடுற சாமி தான் குலதெய்வம். கல்யாணம் ஆகி போயிட்டா ஐயோ அவர் குலதெய்வம் தாங்க என் குலதெய்வம். சொல்லுவோமா மாட்டோமா? அப்ப சொந்த ஊரு கிடையாது, சொந்த மாவட்டம் மாநிலம் எதுவும் கிடையாது, கடவுளே கிடையாது. அப்ப எதுதாங்க என்னுடைய அடையாளம்? பெண்கள்லாம் கேட்கிறாங்க, நாங்கெல்லாம் யாரு? ஆண்களை போல எங்களுக்கும் ரத்தமும் சதையும் இருக்கிறது. ஆண்களை போல நாங்களும் பிள்ளைகளாக பிறந்து வளர்கிறோம். எங்களுக்கு எது அடையாளம் என்று கேட்டபோது ஒரு தலைவர் சொன்னார், உனக்கு ஊர் அடையாளம் கிடையாது, பேர் அடையாளம் கிடையாது, மாநிலம் அடையாளம் கிடையாது, மாவட்ட அடையாளம் கிடையாது, ஜாதி அடையாளம் கிடையாது, மத அடையாளம் கிடையாது, கடவுள் அடையாளம் கிடையாது. எது தெரியுமா அடையாளம்? படித்து வாங்கி பெயருக்கு பின்னால் போடுகிற அந்த பட்டம் தான் பெண்களினுடைய அடையாளம் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களின் பெயருக்கு பின்னாலும் BA, BSc, BCom, MBBS, lawyer என்று படித்து வாங்கி போடக்கூடிய பட்டங்கள் இருக்கிறது. இதெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி சாத்தியமானு கேட்டா கிடையவே கிடையாது. ஒரு 100 வருடத்துக்கு முன்பு சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு நடக்குது செங்கல்பட்டுல. மாநாடு போட போறோம். அந்த மாநாட்டுல தந்தை பெரியார் போட்ட தீர்மானம் என்பது பல மாநிலத்தினுடைய சட்டமாக இன்றைக்கு இயற்றப்பட்டிருக்கிறது. ஐயா சொல்றாரு, அந்த ஒரு தீர்மானம் போடுறாரு, பெண்களுக்கும் சொத்துல உரிமை கொடுக்கணுங்கிறாரு. இத கேட்டா ஆண்களுக்கெல்லாம் ஹார்ட் சர்ஜரியே பண்ணிருக்கணும் போல இருக்கு. எப்படிங்க பெண்களுக்கெல்லாம் சொத்துல எப்படிங்க உரிமை கொடுக்கறது? ஆண்களுக்கு தானேங்க உரிமை, நாங்க தானே வாரிசு, பெண்களுக்கு எப்படிங்க கொடுக்க முடியும்லாம் கேட்டாங்க.
எதையும் காதுல வாங்கல. ஐயா தீர்மானம் போடுறாரு, இனி ஆண்களை போல பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டு என்று சொன்னார். 1989இல் இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கும் சொத்தில் உரிமை என்று சட்டம் இயற்றிய முதல் மாநிலம் இந்த தமிழ்நாடு. இயற்றிய முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் இது தந்தை பெரியாரால் வளர்த்தெடுக்கப்பட்ட மண், தந்தை பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட மண். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? அம்மா எல்லாம் இருக்கீங்க, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? கல்யாணம் ஆகி போனா அசைகிற சொத்தெல்லாம் பெண்களுக்கு, அசையாத சொத்தெல்லாம் ஆண்களுக்கு. எதெல்லாம் அசையும்? ஆடு, மாடு, கோழி எல்லாம் அசையும். இதெல்லாம் நமக்கா. அசையாததெல்லாம் என்னது? நிலம், வீடு, இதெல்லாம் ஆண்களுக்கு. நாங்க கேட்டோமா? உடனே சொல்லுவாங்க, என்ன பெண்கள் எல்லாம் நாங்க மதிக்கவே இல்லையா? நீருக்கு உங்க பேர் தான் வச்சோம், நிலத்துக்கு உங்க பேர் தான் வச்சோம். நாங்க என்ன கேக்குறோம்? பேர் வச்சீங்களே, பட்டா போட்டு கொடுத்தீங்களா? பேர் வச்சதெல்லாம் இருக்கட்டும், பட்டா போட்டு பெண்களுக்கு சொத்தில் உரிமை உண்டுன்னு சொன்னீங்களா? யார் சொன்னார்? இந்த இயக்கம் தான் சொன்னது, பெண்களுக்கும் சொத்தில் சமபங்கு உரிமை உண்டு என்று சொன்னது. அதுக்கு முன்னாடிலாம் கல்யாணம் ஆகி போனா ஒரு ஓட்டை பாயை எடுத்துக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணியை எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி போவோம், பின்னாடியே அண்ணன் வருவாங்க, தட்டி பார்த்து கொட்டாங்குச்சின்னு பின்னாடி பாட்டு பாடிக்கிட்டு அவர் வருவார். ஏன்னா பெண்கள்லாம் பிள்ளை பெறும் இயந்திரங்கள் மட்டும்தான், நகை மாட்டுகிற ஸ்டாண்டுகள் மட்டும்தான், அலங்காரம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. பெண்கள் வெளியில போனா இன்னைக்கு நகைச்சுவையா சொல்றது உண்டு, ஆம்பளை பிள்ளை கிளம்புறதுக்கு 5 நிமிஷம் ஆயிடுங்க, இந்த பொம்பளை பிள்ளைங்க கிளம்புறதுக்கு தான் 1 மணி நேரம் ஆகுது. ஏன்? காதுல ஒரு அரை கிலோ தோடு, கழுத்துல ஒரு கிலோவுக்கு செயின், இதை போட்டுட்டு ஒரு 60 அடிக்கு கூந்தலை வளர்த்து அந்த கூந்தலை பின்னி முடிச்சு அதுல ஒரு 6 முழத்துக்கு பூவை வச்சாதான் நம்ம வெளியிலே போவோம். அதுவும் சாதாரண எண்ணெயெல்லாம் தேய்க்கிறது கிடையாது. அமேசானில் காட்டில் உருவான 5 வகை மூலிகை கலந்த எண்ணெய் தான் வேற நம்ம தேய்ப்போம். ஏன்னா அது போட்டாதான் முடி வளரும். அதை வச்சு ஒரு 4 அங்குலத்துக்கு மல்லிகைப்பூவை வச்சாதான்ப்பா எனக்கு வெளியில போனா மாதிரியே ஃபீல் ஆகுதுன்னு சொல்ற பெண்களும் உண்டு. இப்ப தந்தை பெரியார் தான் சொன்னார், இது அழகு கிடையாது. பெண்களுக்கு பூ வைக்கிறதோ பொட்டு வைக்கிறதோ நான் 8 முழத்துல சேலை உடுத்திக் கொள்வதோ அழகு கிடையாது. எது தெரியுமா அழகு? மானமும் அறிவும் தான் பெண்ணினத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மாந்த குலத்திற்கும் அழகு என்று சொன்னார். அதனால் தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த தத்துவத்தை இந்த இயக்கம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. சுயமரியாதைன்னு பேசுறோம், எது சுயமரியாதை? உடனே கேட்பாங்க, உடனே சுயமரியாதைன்னா நீங்க பேனரை கட்டிட்டு வந்துருவீங்களே, நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு சுயமரியாதை கிடையாதா? நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு அறிவு கிடையாதான்னு கேட்டா, தந்தை பெரியார் தோன்றுவதற்கு முன்பு, இந்த இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு சுயமரியாதை இருந்துச்சு. எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறது தான் கேள்வி. எந்த அளவுக்கு தெரியுமா இருந்துச்சு? என் பாட்டானாருக்கு வயது 60 இருக்கும்.